அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நோன்பு பெருநாள் கொண்டாடக்கூடிய அனைத்து முஸ்லிம் நண்பர்களுக்கும் ஈத் முபாரக் அப்படின்னு தெரிவித்துக் கொண்டு ஜனாதிபதி அவர்களும் இதை தெரிவிச்சிருக்கிறாரு. அதோட ஜனாதிபதி இன்று புத்தள பிரதேசத்துக்கு சென்று மக்களை சந்திச்சிருக்கிறாரு. அங்க மக்களை சந்திச்சு அந்த கூட்டத்தில் முக்கியமான சில விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. அங்க என்னென்ன விஷயங்களை பேசினார் அப்படின்ற விடயத்தையும் அதற்கு மேலதிகமாக சில கேள்விகள் எனக்குள்ள இருக்குது. அந்த கேள்விகளையும் இன்றைக்கு நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த போறேன். உங்களுக்கும் நான் சில விடயங்களை விளங்கப்படுத்த போறேன். இது உங்களுடைய நியூஸ், இது உங்கள் voice news, Tamil voice news. இன்றைக்கு புத்தள பிரதேசத்துக்கு சென்று புத்தள பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் சந்திச்சிருக்கிறாரு ஜனாதிபதி அவர்கள். இதுல தலைப்பு வச்சிருக்கிறாங்க என்ன தெரியுமா? ஜய நியத்தாய் கம அப்பிட்டாய் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு வச்சிருக்கிறாங்க. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்களாக இருந்தா, வெற்றி எமதே ஊர் நமதே அப்படின்ற மாதிரி இதனுடைய தலைப்பு அமைஞ்சிருந்துச்சு. இப்போ அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசின முக்கியமான விஷயங்கள் என்னென்றால், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த பார் லைசன்ஸ் சட்டவிரோதமாக எடுத்த விடயங்கள், மக்கள் போராட்டத்தின் போது வீடுகள் எரிக்கப்பட்டுச்சு. அதுல ஒருத்தருடைய வீடு எரிக்கப்பட்டது, ஒருத்தருடைய வீடு, ஆனா அதுல அதோட பதிவு யார பேர்ல இருக்கு, வேறொருத்தர் பேர்ல இருக்குது. அந்த காசு எடுத்தவர் வேறொரு பேரு, மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் பலவிதமான விடயங்களை அவரது முன் வச்சிருந்தாரு. இதே போன்றுதான் ஜனாதிபதி தேர்தல் காலத்திலையும் நாங்கள் இங்கே திருடிய காசுகளை கொண்டு வரதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், எங்கெங்கெல்லாம் ஊழல் செய்திருக்காங்களோ அந்த ஊழல்களை ஒழிக்கிறதுக்கான ஒரு திட்டங்களை நாங்கள் கொண்டு வருவோம். அது மட்டும் இல்லாமல் முன்னாள் ஜனாதிபதிமார்களுக்கு, முன்னாள் அமைச்சர்மார்களுக்கு, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற வரப்பிரசாதங்களை மக்களுக்கு சாதகமான முறையில் நாங்கள் குறைப்போம், மக்களுக்கு சாதகமான முறையில் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி பலவிதமான வாக்குகளை கொடுத்திருந்தாரு. அப்படியேப்பட்ட வாக்குகளை கொடுத்து தான் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தார். அதோட பாராளுமன்ற தேர்தலையும் வெற்றி பெற்றிருந்தார். இப்போ உள்ளூராட்சி தேர்தலில் பலவிதமான வாக்குகளை கொடுக்கிறார். இதில் வாக்குகள் கொடுக்கப்படுற விஷயம் என்னன்னு சொன்னால், இதில் நாங்கள் ஜூன் ஜூலை மாதம் ஆகிற சந்தர்ப்பத்தில் உள்ளூராட்சியில் எங்களுடைய ஆட்சியை அமைத்து இங்கே இருக்கக்கூடிய காணுகளாக இருக்கலாம், இங்கே கொடுக்க வீதிகளாக இருக்கலாம், இங்கே இருக்கக்கூடிய வாய்க்கால்களாக இருக்கலாம், இங்கே இருக்கக்கூடிய குளங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உள்ளூரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்காக வேண்டி எங்களுக்கு இந்த பலத்தை தாங்க அப்படின்ற விஷயத்தை கேட்டிருந்தாரு. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் மக்களுக்கு இருக்கிற கேள்வி என்ன தெரியுமா? ஜனாதிபதி தேர்தலில் அவ்வளவு வாக்குகளை கொடுத்தாரே, இது நிறைவேற்றிட்டாரா? இந்த கேள்வியை எல்லா அரசியல்வாதிகளும் கேட்டுக்கொண்டே வராங்க. இப்போ நான் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லியே ஆகணும். என்னண்டா, உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் ரொம்ப ரொம்ப தூரம் போக தேவையில்ல, பாராளுமன்றத்துக்குள்ளே வருவோம், சரியா? பாராளுமன்றத்துக்கு உள்ளே நீங்கள் பார்த்தீங்களாக இருந்தால் ஒவ்வொருத்தருக்கும் காலை சாப்பாட்டுக்கு எவ்வளவு? 50 ரூபா. காலை சாப்பாட்டுக்கு 50 ரூபாயும், பகல் சாப்பாட்டுக்கு 200 ரூபா 300 ரூபாயும், அதே மாதிரி டீ குடிக்கிறதுக்காக வேண்டிய 50 ரூபா 100 ரூபாயும் அப்படின்ற சின்ன சின்ன ப்ரைஸுக்கு பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சாப்பாடு கொடுக்கப்பட்டுச்சு, அப்படித்தானே? அப்போது அந்த சந்தர்ப்பத்தில் அங்கே இருக்கக்கூடிய சாப்பாடுகளில் வந்துட்டு ஃப்ரைட் ரைஸ் வேணுமா, இல்லை மீன் சாப்பாடு வேணுமா, கோழி சாப்பாடு வேணுமா, செலட் வேணுமா, கஞ்சி வேணுமா, அது வேணுமா, இது வேணுமான்னு சொல்லி ஒரு கல்யாண வெட்டிங் ஹாலுக்கு எந்தெந்த மெனு எல்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரி ஒரு பெரிய மெனு ஒன்றே கொடுத்துருந்தாங்க பாராளுமன்றத்துக்குள்ளே. இப்பயும் அதுதான் இருக்குது. அப்போது அந்த டைமில் முழு பாராளுமன்றத்தில் கலந்து கொள்ளக்கூடிய காலையிலிருந்து பின்னர் காலை சாப்பாடு சாப்பிட்டு, டீ குடிச்சு, கோப்பி குடிச்சு, பகல் சாப்பாடு சாப்பிட்டு, செலட் சாப்பிட்டு, ஐஸ்கிரீம் சாப்பிட்டு, கஞ்சி குடிச்சு எல்லாம் செய்து பின்னரமும் ஏதாவது கடிக்கிறதுக்கு ஏதாவது சாப்பிட்டு, தேத்தண்ணி டீயோ கோப்பியோ ஏதோ ஒன்றை குடிச்சு எல்லாம் செய்தாலும் அவங்களுக்கு மொத்தமாக செலவாக போகிறது 600 ரூபாய்க்குள்ளதான். இப்படியாப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் பகல் சாப்பாடை 2500 ரூபாயாக கூட்டியிருந்தாங்க. உங்களுக்கு தெரிந்தானே, கூட்டியிருந்தாங்க. காலை சாப்பாடை வந்துட்டு 600 ரூபாய் கிட்டத்தட்ட கூட்டியிருந்தாங்க. பின்னர் சாப்பாடை கூட்டியிருந்தாங்க. இந்த மாதிரி கூட்டி இருக்கிற சந்தர்ப்பத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்தாங்க தெரியுமா? கொழும்பு பிரதேசங்களில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே வீட்டில இருந்து சாப்பாட்டை கட்டி கொண்டு வந்தாங்க. மாற்றம் நடந்திருக்கா இல்லையா? எங்க பாராளுமன்றத்துக்குள்ள, நான் வெளியில சொல்ற விஷயம் இல்லை, பாராளுமன்றத்துக்குள்ள நடந்திருக்கா இல்லையா சொல்லுங்க. ஓமா இல்லையா? ஆமுண்டா ஆமுண்டு கமெண்ட் போடுங்க, இல்லைண்டா இல்லைன்னு கமெண்ட் போடுங்க. நிச்சயமாக மாறி இருக்குது. காசு கொடுத்து வாங்கி அங்கே நாசமாக்குறதை விட, அதாவது சின்ன காசுக்கு பெரிய காசு செலவழித்து அவங்களுக்கு சும்மா சும்மா கொடுக்கறத விட, ஏழைகளுடைய காசு இதெல்லாம் இந்த நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஒரு குடிமக்களுடைய காசு வரிப்பணத்தின் மூலமாக அந்த காசுகள் என்ன செய்யப்படுது, செலவழிக்கப்படுது. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அந்த காசுகள் மூலமாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்படியாப்பட்ட வேலைகளை செய்கிறாங்க அப்படின்றதுக்காக வேண்டி பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. உங்களுக்கு தெரியும், அது நடந்துச்சு. அதே போன்று மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு 400க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் அவருக்கு பாதுகாப்பாக இருந்தா இப்போ 60ஆக அதை குறைச்சி வச்சிருக்குது. அதே மாதிரி மற்ற மற்ற முன்னாள் ஜனாதிபதிமார்கள் விடயத்தை பார்த்தீங்களா இருந்தால் அப்படி இருந்துச்சு. அப்போ ஆரம்ப காலத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தங்குறதுக்கு வீட்டில இருந்து, வாகனங்கள்ல இருந்து, அதே மாதிரி பெட்ரோல்ல இருந்து, அதுல இருந்து, இதுல இருந்து நிறைய பிரசாதங்கள், வரப்பிரசாதம் கிடைச்சிச்சு. அந்த வரப்பிரசாதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருந்தாங்க. குறைச்சதுக்கு பின்னாலேயும் சில மந்திரிமார தெரியும், எனக்கு துப்பாக்கி தரல, எனக்கு வாகனத்துக்கு டிரைவர் தரல அப்படின்னு சொல்லி மூக்கால முணங்கி கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் பார்த்துருக்கிறோம். இப்பவும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அவர் புலம்புறதுல நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. எனவே மக்களே, மாற்றம் நடந்திருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக நடந்திருக்குது. அதே போன்று இப்போ பெட்ரோலுக்கு இன்னும் 10 ரூபா குறைக்கப்பட்டிருக்குது. 309 ரூபாயா இருந்த பெட்ரோல் இப்போ 299 ரூபாய் ஆகியிருக்குது. உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போன வருஷம் ஆட்சி செய்தார் ரைட்டா? 2024ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆட்சி, 2025ஆம் ஆண்டு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சி. சின்ன ஒரு விஷயம் ஒன்று காட்டுட்டா, சின்ன ஒரு விஷயம் சொல்றேன் சரியா? மக்களுக்கு ஏற்பட நலவுகளை சொல்ற விஷயத்தை சொல்றேன். தேங்காய்க்கு விலை கூடி இருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லுவீங்க. சார் தேங்காய்க்கு விலை கூடி இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. தேங்காய் என்னண்டா, ஊருக்கு தேங்காய் முத்தி அது தேங்காயா வாரத்துக்கு முதல்ல இப்போ சர்வத் கடைகளில் பச்சையாக இளநீரையை வெட்டி கொண்டு போயிட்டு விற்கிறாங்க. அப்போ எப்படி தேங்காய் வரும்? அப்படி பிரச்சனை இருக்குது. மிருகங்களால் உயிரினங்களால் பாதிக்கப்படுற விஷயங்களும் இருக்குது. தேங்காய் இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக உரம் இல்லாமல் அந்த விஷயங்கள் இல்லாமல் தட்டுப்பட்ட காரணங்கள், குறைபாடுகள் இருக்குது. அதனால தான் தேங்காய் விலை கூடியிருக்கோ தவிர அரசாங்கத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. சரி, அரசாங்கம் நமக்கு என்னத்தை கிழிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, கிழிச்ச லிஸ்ட்டை நான் உங்களுக்கு சும்மா சிம்பிளாக சொல்கிறேன்.
ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும்போது 1 கிலோ சீனி, இப்போ இது மார்ச் மாதம் சரிதானே, மார்ச் மாதம் கடைசி. இப்போ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மார்ச் மாதம் கடைசி ஆகிற சந்தர்ப்பத்தில் 1 கிலோ சீனி எவ்வளோ தெரியுமா? 1 கிலோ சீனி எவ்வளோ தெரியுமா? 360 ரூபாயிலிருந்து 320 ரூபாய்க்குள்ளே தான் நீங்கள் காசு கொடுத்து வாங்குனீங்க. இப்போ 1 கிலோ சீனியோட விலை எவ்வளோ? 250 ரூபாயிலிருந்து 210 ரூபாய்க்குள்ளே இருக்குது. உண்மையா பொய்யா? இப்போ குறைஞ்சிருக்குதா கூடி இருக்குதா? நீங்களே பதில் சொல்லுங்கள். அதே மாதிரி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆட்சிக்கிற காலத்தில் பருப்பு எவ்வளோ இருந்துச்சு? 360 ரூபாய் இருந்துச்சு. இப்போ எவ்வளோ? 280 ரூபா. அப்படி குறைஞ்சிருக்குதா கூடி இருக்குதா? குறைஞ்சிதான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆட்சி செய்கிற காலத்தில் ஒரு கேஸ் சிலிண்டருடைய விலை, ஒரு கேஸ் சிலிண்டரோட விலை எவ்வளோ தெரியுமா இருந்துச்சு? கேஸ் சிலிண்டரோட விலை 4900 ரூபாய் கிட்டத்தட்ட இருந்துச்சு. 5500 ரூபாயும் போயிடுச்சு, சரியா? ஆனால் இப்போது கேஸ் 3800 ரூபாய் கிட்டத்தட்ட தான் கேஸ் வந்திருக்கு. லாஃப் கேஸை பற்றி சொல்லலை, லாஃப் கேஸ் அது ஒரு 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 கம்பெனியோடது, எனவே அதை பற்றி சொல்லலை. அதுக்கும் சில சில மாஃபியா பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்குது, சில சில தக்காடித்தனமான வேலை எல்லாம் இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி கிழங்கு நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் உருளைக்கிழங்கு இருக்குது தானே, உருளைக்கிழங்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆட்சி காலத்தில், ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆட்சி காலத்தில் 400 ரூபாய்க்கு போச்சு, 360 ரூபாய்க்கு போச்சு, 320 ரூபாய்க்கு போச்சு, 300 ரூபாய்க்கு போச்சு. இப்போ கிழங்கு 120 ரூபா, 180 ரூபா, 200 ரூபா, 250 ரூபா. விளங்கிட்டா? இந்த மாதிரி விலைக்குள்ள தான் இப்போ இருக்குது. ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய காலத்தில் வெங்காயம் ஒரு கிலோ 400 ரூபாய்க்கு போச்சு. இப்போ ஒரு கிலோ வெங்காயம் 150 ரூபா, 200 ரூபாய்க்கு நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம், வாங்கிக்கொள்ளலாம். அந்த மாதிரி நிலைமையில இருக்குது. ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆட்சி காலத்தில் பெட்ரோல் ஒரு லிட்டர் விலை 470 ரூபா விளைவிச்சா, 470 ரூபா, 420 ரூபா அப்படி போச்சு. இப்போ பெட்ரோல் ஒரு லிட்டர் 299 ரூபா. மாற்றம் நடந்திருக்கா இல்லையா? ஆரம்ப காலத்தில் நீங்கள் லைட் பில் கட்டுறதுக்கு ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ கூட தான் கட்டி கொண்டிருந்தீங்க. ஆனால் இப்போது அதை குறைச்சி தான் கட்டுறீங்க. என்ன காரணம்? குறைக்கப்பட்டிருக்குது. தண்ணி பில் குறைக்கப்பட்டிருக்கா கூட்டப்பட்டிருக்கா? குறைக்கப்பட்டிருக்குது. நிறைய விஷயங்கள் மக்களுக்காக நடந்திருக்குது. அஸ்வசும காசு எல்லாருக்கும் கிடைக்கல, ஆனால் இப்போ நிறைய பேர் கிடைச்சிருக்கா இல்லையா? கிடைச்சிருக்குது. பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணம் வாங்குறதுக்காக வேண்டி வவுச்சர் கிடைச்சிச்சு, இப்போ கிடைச்சிருக்குதா இல்லையா? நிறைய நிறைய மக்களுக்கு கிடைச்சிருக்குது. அஸ்வசும காசு கூட்டப்பட்டிருக்கா இல்லையா? நிச்சயமாக கூட்டப்பட்டிருக்குது. பல விடயங்கள் மக்களுக்காக மாற்றப்பட்டிருக்குது. அரசியல்வாதிகளுடைய பக்கங்கள் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தா, முன்னாள் போலீஸ் மா அதிபராக இந்த தேசபந்து தென்னகோன் இன்றைக்கு எங்க இருக்காரு? போகம்பரை சிறை வீட்டில் இருக்கிறார். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அந்த காலத்தில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த டிரான் அலஸ் அவர்களை இன்றைக்கு விசாரணை கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு சொன்னா, அந்த டைம்ல வெலிகம ஹோட்டலில் நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணமாக இருந்த தேசபந்து தென்னகோன் அவர்களை விசாரணையில் வச்சிருக்கிறாங்க. அதன் மூலமாக விசாரிக்கிறதுக்கு பல பேர் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. சிஐடியும் போயிட்டு வாக்குமூலம் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருக்கு இந்த விடயங்கள் தெரிஞ்சிருக்கலாம்ன்ற பேரில் இன்றைக்கு டிரான் அலஸ் அவர்களையும் கூட்டி விசாரிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், மேவின் சில்வா கிரிபத்கொடையில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு சொந்தமான இடங்களை பொய்யான போலியான டாக்குமெண்ட்ஸ்களை தயாரித்து மற்ற மக்களுக்கு வித்த காரணத்துக்காக வேண்டி, மக்களுக்கு வழங்கிய காரணத்துக்காக வேண்டி அவரையும் இன்றைக்கு ஜெயிலுக்குள்ளே அடைச்சி வச்ச நிலைமைகள் இருக்குது. இதோட முன்னாள் அமைச்சராக இருந்த பிரசன்ன ரணவீர மிஸ்ஸிங், இன்னும் எங்கண்டே தெரியாது. இந்த மாதிரி பல விடயங்கள், பல மாற்றங்கள் இன்னும் பேசலாம், எனக்கு டைம் இல்லை, அதனால பல மாற்றங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. எனவே அரசியல்வாதிகள் அவர் சொன்ன வாக்குகளில் இருந்து நடத்தி முடிச்சதை இது வரைக்கும் பேசவே இல்லை, அதை பாராட்டக்கூட இல்லை. நடத்த இருக்கிற விஷயங்களை இன்னும் செய்யலை இன்னும் செய்யலைன்னு சொல்லி சொல்கிற காரணம் என்ன தெரியுமா? இவங்க சொன்னதை செய்ய மாட்டாங்க, ஆகவே எங்கட கையில் அந்த உங்களோட வாக்குகளை தாங்க, நாங்கள் அரசாங்கத்திலேருந்து இந்த ஊருக்கு ரோட்டு போடுறதுக்கு காசு வருமே, அதில் அரைவாசம் நாங்கள் பொக்கெட்டுக்குள்ள போட்டுக்கொள்கிறோம், அங்கேருந்து ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு காசு வருமே, அதில் அரைவாசம் நாங்கள் பொக்கெட்டுக்கு போடுறோம். இப்படி அவங்க அவங்களோட பொக்கெட்டை நிரப்புறதுக்காகத்தான் இப்போ அரசாங்கத்தின் மீது குற்றம் சொல்லி உங்கள்கிட்ட வாக்கெடுக்கிறது பார்க்குறாங்க. மக்களே, நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள், சொன்ன விஷயங்களில் உண்மை எது பொய் எது அப்படின்றது உங்களுக்கே தெளிவாக விளங்கும். எனவே சிந்திச்சு கொள்ளுங்க. இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலில் உங்களுடைய வாக்குகளை தெளிவாக பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வாக்கு காசு வாங்கிட்டு போடுற வாக்கு இல்லை, 5 கிலோ அரிசிக்கு போடுற வாக்கு இல்லை, 5000 ரூபா 10,000 ரூபா சாராய போத்தல் சாப்பாட்டுக்கு போடுற வாக்கு இல்லை. இது உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றக்கூடிய வாக்கு. நீங்கள் இந்த முறை வாக்கை நீங்கள் பிள்ளையாக பயன்படுத்திட்டீங்கன்னு சொன்னால் இவ்வளவு காலமும் பட்ட கஷ்டம் அதை விட கஷ்டப்பட போறீங்க, இல்லைங்களா? அதனால் கவனமாக இருந்து கொள்ளுங்க. உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் கட்டாயமாக கேளுங்க. நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் இது தெரியப்படுத்துறதுக்காக வேண்டி இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காலம் சந்திக்கிறேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ், இது உங்கள் நியூஸ்.